நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. எசேக்கியேல் பதினேழு இருபத்தி இரண்டிலிருந்து இருபத்தி நான்கு முடிய. தலைவராகிய ஆண்டவர் கூறுவது இதுவே: உயர்ந்த கேதுரு மரத்தின் நுனி கிளை ஒன்றை எடுத்து நானே நடுவேன். இளங்கொழுந்து ஒன்றை அதன் நுனி கொம்புகளிலிருந்து கொய்த்து ஓங்கி உயர்ந்ததொரு மலை மேல் நான் நடுவேன். இஸ்ரேலின் மலை உச்சியில் நான் அதை நடுவேன். அது கிளைத்து கனி தந்து சிறந்த கேதுரு மரமாக திகழும். அனைத்து வகை பறவைகளும் அதனை தம் உறைவிடமாக கொள்ளும். அதன் கிளைகளின் நிழல்களில் அவை வந்து தங்கும். ஆண்டவராகிய நான் ஓங்கிய மரத்தை தாழ்த்தி தாழ்ந்த மரத்தை ஓங்க செய்துள்ளேன் என்றும், பசுமையான மரத்தை உலரச் செய்து உலர்ந்த மரத்தை தழைக்க செய்துள்ளேன் என்றும் அப்போது வயல்வெளி மரங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளும். ஆண்டவராகிய நானே உரைத்துள்ளேன், நான் செய்து காட்டுவேன். சிந்தனை. நாம் தாயின் கருவறையில் உருவாகும் முன்பே நம் ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தேர்ந்தெடுத்துள்ளார். எனவே நம் வாழ்வில் கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வருகின்ற போது நாம் சோர்ந்து போகாமல் நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். அப்பொழுது நம் வாழ்க்கை வளமான எதிர்காலத்தை தர வல்லதாக மாற்ற வல்லவர் நம் ஆண்டவர். நம் வாழ்க்கையில் அமைதி நில செய்பவரும் அவரே. எனவே நம் ஆண்டவரையே பற்றி வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.